கும்பகோணத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்சிய சட்டம் ஆகிய புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மனித சங்கிலிகள் போராட்டம் உச்சி பிள்ளையார் கோவில் அருகில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விவேகானந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் சங்க செயலாளர் செந்தில்ராஜன், முன்னாள் தலைவர்கள் ராஜசேகர், லோகநாதன், வழக்கறிஞர்கள் கர்ணன், கென்னடி, மோகன்ராஜ், செல்வம், ஐயப்பன், அதிமுக மாநகர செயலாளர் ராம ராமநாதன், திமுக மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், திராவிட கழக மாவட்ட தலைவர் நிம்மதி மற்றும் பல்வேறு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.